உலக பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவையொட்டி முக்கிய நிகழ்வான காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றம் நடத்திய ஆன்மீக பல்சுவை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் பல்வேறு கலைஞர்கள் கலந்து கொண்டு இசை நிகழ்ச்சியை நடத்தினர். இதில் திரு எம் குமார் தலைமையிலான இசை நிகழ்ச்சியானது நடைபெற்றது. புல்லாங்குழல் வித்வானான திரு குமார் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் கீபோர்டு, கிதார் கொண்டு மாணவ மாணவிகள் இசை நிகழ்ச்சியை நடத்தி காட்டினர். திரு எம் குமார் அவர்கள் தலைமையில் நடந்த புல்லாங்குழல் இசை நிகழ்ச்சியானது வெகுவான ரசிகர்களை கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து கலைஞர்கள் மாமன்றத்தின் சார்பில் விருது வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் திரு எம் குமார் அவர்களுக்கு கலைக்கோ மாமணி விருதளித்து சிறப்பித்தது காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றம். பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்த சாதனையாளர்களுக்கு 20 ஆண்டுகளாக காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றமானது விருது வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் புல்லாங்குழல் இசை கலைஞர் திரு எம் குமார் அவர்களுக்கு கலைக்கோ மாமணி என்ற விருதினை வழங்கி சிறப்பிக்கின்றது காரைக்கால் கலைஞர்கள் மாமன்றம். கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் திரு குமார் அவர்களுக்கு கலைக்கோ மாமணி விருதை பெறுகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம்.